அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். பொங்கல் நம் நாட்டின் எல்லா பகுதிகளிலும் வெவ்வேறு பெயர்களில் கொண்டாடப்படுகிறது. தமிழர்கள் பொங்கலை நன்றி தெரிவிக்கும் விழாவாக கொண்டாடுகின்றனர். சூரிய சக்தியே அனைத்திற்கும் ஆதாரம். சூரியனுக்கு பல பெயர்கள் உண்டு. மழை எப்படி பெய்கிறது? ஒரே வரியில் கவிஞர்கள் கூறிவிடுவார்கள். பூமியிலே மாரி எல்லாம் சூரியனாலே, பயிர் பூப்பதும் காய்ப்பதும் மாரியினாலே. இது மருதகாசி பாடல். ஒன்றுக்கொன்று சங்கிலி தொடர்போல். தாவரங்கள் உணவு தயாரிக்க சூரிய ஒளியும் வேண்டும். தாவரங்கள் உணவு தயாரித்தால்தான் பூமியில் அனைத்து உயிர்களுக்கும் உணவு கிடைக்கும். ஆயிரம் கரங்கள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. இதுவும் படப்பாடல். கர்ணன் திரைப்படத்தில் தாய்க்கு நிகராக சூரியனை பற்றி பாடுகிறார் கண்ணதாசன். ஆயிரம் கரங்கள் நீட்டி அணைக்கின்ற தாயே போற்றி. மாணிக்க வாசகர் பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து. கண்ணதாசன் தாயினும் சாலப் பரிந்து சூரியனை கூறுகிறார். நிலவை வர்ணித்து பல பாடல்கள். ஆனால் அந்த நிலவும் சூரியனிடமிருந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்கிறது. தாயாக கண்ணதாசன் கண்ணகி சிலப்பதிகாரத்தில் காய்கதிர் செல்வன் என்கிறார். சிலப்பதிகார வாழ்த்துப் பாடலில் இளங்கோ அடிகள் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்கிறார். அனைத்து உயிர்களும் வாழ ஆதாரம் சூரியன். சூரியனுக்கு நன்றி சொல்வோம். அடுத்து மாட்டுப் பொங்கல். வேறு எந்த விலங்கிற்கும் மாதா என்ற பெயர் இல்லை. அன்னையைப் போல் பால் தருகிறது. அதன் கோமியம், சாணம் எல்லாமே மனிதர்களுக்கு பயன்படுகிறது. காளைகள் வண்டி ஓட்டவும் முன்காலத்தில் வயலில் உழவும் பயன்பட்டன. மாடுகளுக்கும் நன்றி தெரிவிப்போம். இந்நன்னாளில் தினமலர் வாரமலரில் ஒரு செய்தி. உடலில் விஷத்தன்மையை பசும்பால் முறிக்கிறது. சாணம் இயற்கை கிருமி நாசினி. வயிற்று உபாதைகளுக்கு பசுவின் கோமியமும் சாணமும் கலந்த மாத்திரைகள் உதவுகின்றன. சாதமும் நெய்யும் ஒன்று சேர்ந்தால் வாயுக்கள் உருவாகி மழை பொழிய உதவுகின்றன. அதனால்தான் ஹோமங்களில் நெய்யும் அன்னமும் கலந்து போடுகின்றனர். மேலும் பத்து கிராம் நெய்யை அக்னியில் ஊற்றினால் ஒரு டன் ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். இப்போது புரிகிறது நம் முன்னோர்கள் பசுவை தெய்வமாக போற்றியதன் காரணம். தினமலருக்கு நன்றி. தைத்திங்கள் வர்ணனை கவியரசர் கற்பனை. மார்கழிக்கு பெண்ணாக மாசிக்கு தாயாக பேர்கொழிக்க வந்த பெட்டகமே தைப்பாவாய். நன்றி, வணக்கம்.